Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிற்றிற் பருவம், பாடல் 10.
கரு வீற்றிருந்த பெருங்கருணை கடைக்கண் பொழிய வீற்றிருக்கும் கடவுள் நீயே. பகிரண்டம் கண்டாயினின் வண்டடை கிடப்ப. மரு வீற்றிருந்த குழல் மகளிர் வண்டல் துறைக்கு மணல் சிற்றில் மனை கோலுவது மற்றடிகள் வகுக்கும் தொழிற்கு மாறன்றே. குரு வீற்றிருந்த மணிமாடக் கொடி மாநகரம் தொறுமலர்ந்த கொழுந்தாமரை பூங்கோயிலில் பல்கோடி உருவம் கொண்டு செழுந்திருவீற்றிருந்த சோணாடா சிறியெம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழன புள்ளூரா சிறியெம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை. சூழ்கொண்ட மழை மேகங்களைப் போன்று பெரிய கருணையினை மழையாக பொழியச் செய்திடக் கூடிய கடைக்கண்களை உடைய தெய்வமாகிய முருகனே, நீயே பேரண்டங்களை உண்டாக்கிடுவதான செயலினைப் போன்றே வண்டுகள் சூழ்ந்துள்ள மணம் வீசும் மலர்களையுடைய கூந்தலை உடையவர்களாய் இளம் பெண்களாகிய நாங்களும் இந்த வண்டல் துறையாகிய மணலில் சிறிய மணல் வீடுகளை உண்டாக்கிய நிகழ்வும். பெருமானே, இது உன்னுடைய படைக்கும் தொழிலிருந்து வேறானது இல்லையே. உயர்ந்த வகையிலான மணிகள் பதிக்கப் பெற்ற பெரிய மாளிகைகளில் கட்டப்பட்டுள்ள கொடிகள் நிறைந்துள்ள நகரங்களில் எல்லாம் மலர்ந்த செந்தாமரையாகிய திருக்கோயிலில் பலகோடி வடிவங்கள் கொண்டிருக்கக்கூடியவளான திருமகள் வாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சோழ நாட்டின் தலைவனே. முத்துக்குமரா, நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் நிறைந்துள்ள புள்ளிருக்கு வேலூரில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டியுள்ள சிறிய மணல் வீட்டினை கலைத்து விடாதே.